வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி கார்த்திகை மாதம் இரண்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய மாதாந்திர சிவராத்திரி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் சிவராத்திரி விரதம், மாதாந்திர சிவராத்திரி விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்தில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெறக்கூடிய கோவிலுக்கு, ஆலயங்களுக்கு சென்று அங்கு சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையை கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் அவருக்கு பில்வ மாலையையும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இரண்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருதோ சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தி தேய்பிறை. திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி ஐந்து நாழிகை நாற்பது வினாடி காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம், சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம், சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒரு நாழிகை நாற்பத்தி நான்கு வினாடி காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய, அதாவது ஐப்பசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைக்குத்தான் தாங்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மாதாந்திர சிவராத்திரி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ராகுகாலம்.
யமகண்டமானது காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.